om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, மிக மிக அவசரமாக எதுக்காக இந்த முருகன் உன்கிட்ட பேச வந்தேன் தெரியுமா? நான் சொல்றதை கேட்டு முடிக்கிற நிமிஷமே நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகுது. என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இதை முழுசா கேளு. உன் வாழ்க்கை முழுவதுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும்னு நினச்சினா அது நடக்காத காரியம். ஆனால் அதுக்காக என் வாழ்க்கை முழுவதுமே சோகமாக தான் இருக்கும்னு நீ பயந்தாலும் அதுவும் நடக்காது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது சந்தோஷமும் சோகமும் நிறைஞ்சது தான். இதில் யாருக்குமே நான் எந்த விதிவிலக்கும் வைக்கிறதும் கிடையாது, எந்த பாரபட்சமும் பார்ப்பதும் கிடையாது. அந்த வகையில தான் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்ந்த உன் வாழ்க்கையை இப்போது சந்தோஷமாக மகிழ்ச்சியுடையதாக மாத்துறதுக்காகவே உன்னை தேடி ஓடி வந்தேன். வானத்தில் கருமையான மேகங்கள் வரும்போது தானே மழை பெய்யுது, மழை பெய்யுது போது தானே இந்த உலகமே செழிப்பாக மாறுது. அவ்வளவுதான் வாழ்க்கையும். அந்த கருமையான மேகங்கள் வந்து எப்படி அந்த வானத்தை இருளாக மாற்றுகிறதோ அதே போல கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில வரும்போது உன் வாழ்க்கையை இருள் சூழ்ந்ததாக உனக்கு பயத்தை கொடுக்கும். ஆனா அந்த கஷ்டங்கள்ங்கிற அந்த இருள் தான் உன் வாழ்க்கைக்கே மறுபடியும் வெளிச்சத்தை கொடுக்க போகுது, உன் வாழ்க்கையவே வசந்தமாகவும் வெற்றியாகவும் மாற்ற போகுதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. அந்த மேகங்கள் எனும் கஷ்டங்கள் வந்து மழைங்கிற அனுபவத்தை உனக்கு கொடுக்கும்போது வாழ்க்கையே வசந்தமாக செழிப்பாக மாறி போகும். நீ எதுக்காகவும் கலங்காதே என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நான் வேணும்னு தான் உனக்கு கொடுத்துருக்கேன். அதையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எவ்வளவு தோல்விகள் உன்னை நோக்கி வந்தாலும் நீ தொடர்ந்து விடாமுயற்சியோட வேலை செய்யும்போது உன் வாழ்க்கையவே நான் வெற்றி பாதையாக திசை திருப்புவேன். சும்மாவே இருந்தா வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிருமா? இல்லை சந்தோஷம்தான் வந்துடுமா? விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையை நீ மாற்றணுன்ற அந்த முயற்சியை மட்டும் நிறுத்தாம தொடர்ந்து செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில நான் முன்னேற்றம் அடைஞ்சிருவேன், ஏதாவது ஒரு வகையில நான் உலகத்தையே ஜெயிச்சிருவேன், வாழ்ந்து காட்டிருவேன்னு நீ வைராகியமாக வேலை செய்யும் போதும் அதற்கான முயற்சி செய்யும் போதும் நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். ஆனால் உனக்கான சந்தோஷத்தை நீ வெளியில தேடக்கூடாது. உன் வாழ்க்கைய உன் இஷ்டப்படி நீ நினைச்சது போல வாழத்தான் நீ பிறந்திருக்க. அப்படி இருக்கும்போது அந்த வாழ்க்கையை வாழாம ஏன் நொந்து சலிச்சுக்கிட்டு வெறுத்து போகிறாய்? வாழ்க்கை உனக்கு எவ்வளவு வலியையும் வேதனைகளையும் கொடுத்தாலுமே கூட அதே அளவுக்கு சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் நான் கொடுப்பேன்னு நம்பு. இழந்ததை நினைச்சு கவலைப்படாத. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க போகுது. வலியையும் வேதனையும் மறந்து வாழ தயாராக என் செல்வம். நான் என்னதான் உன்னை கஷ்டத்தின் கடைசி எல்லைக்கே கொண்டு போனாலும் என்னை நம்பும் போது நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். கடைசி நொடியில் வந்து காப்பாற்றுவேன் என் செல்வமே. என்னை முழுசா நம்பி உன்னை காப்பாற்றுவேன். அப்படி இல்லைனா அந்த கஷ்டங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு உனக்கு கற்றுக் கொடுப்பேன். இந்த முருகனை நம்பி மனசார நொந்து போனவங்க யாருமே கிடையாது. உன் வாழ்க்கையிலையும் நீ தோற்று போகும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நேர்மையான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமும் பிரச்சனைகளும் நிறைய வரதான் செய்யும். ஆனால் உன்னுடைய எண்ணத்தில் நீ உறுதியாக இரு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் ஒருபோதும் தப்பான வழியிலேயோ தவறான பாதையிலேயோ போக மாட்டேன்னு ஒழுக்கமாக நேர்மையாக வாழ ஆரம்பிச்சீனா இறை நம்பிக்கையுள்ள உனக்காகவே நான் நிச்சயம் எல்லாத்தையும் சரியாக செஞ்சு முடிப்பேன். என்னை நம்பி நீ செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே என் ஆசீர்வாதத்தோட உனக்கு அழகாக வந்து சேரும் என் செல்வமே. நீ இத்தனை நாள் இழந்ததற்கெல்லாம் பதிலாகவும் பரிசாகவும் தான் உனக்கான மாபெரும் வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாம எல்லாரையும் நம்புன, எல்லார்கிட்டையும் ஏமாந்து போன. நீ சந்தோஷப்படும் போது உன் கூட இருந்தவங்கெல்லாம் நீ துன்பப்படும் போதும் கஷ்டப்படும் போதும் உன்னை விட்டு வேகமாக விலகி ஓடி போனதையும் நீ கண்ணார பார்த்தாய்தானே. எத்தனை நாளா எத்தனை பேருக்கு நீ எவ்வளவோ உதவி செஞ்ச. ஆனால் உனக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது எல்லாரும் இருந்த தடம் தெரியாமல் மறைஞ்சு போனதையெல்லாம் இப்போது பார்த்து விட்டாயல்லவா? இனிமே நீ யாரையும் முழுசா நம்பவும் வேணாம், யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கவும் வேணாம். இத்தனை நாளாக உன்னை பின்தொடர்ந்து வந்த துன்பமெல்லாம் இப்போது இன்பமாய் மாறும்படி நான் அற்புதம் செய்ய போகிறேன் என் செல்வமே. உன் துக்கங்களையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு இந்த முருகனின் ஆசீர்வாதத்தை முழுசா பெற்றுக்கொள். இது உனக்கான நேரம். நீ ஜெயிக்கிறதுக்கும் வாழ்றதுக்குமேற்ற நேரம் வந்துருச்சு. என்னுடைய அருளாசையால உன் வாழ்க்கையவே அழகாக அமைச்சு தர உன்னை தேடி வந்துட்டேன். உனக்கு பிடிச்ச துணையே உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு வழித்துணையாக வரப்போறாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த முருகன் என்னை நம்புனாலே போதும், எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி முடிச்சிருவேன். கூடிய சீக்கிரம் ஒரு மங்கள வாத்தியம் உன் வீட்டில் ஒலிக்கப் போகுது என் செல்வமே.
வெற்றியின் பாதையில வெற்றிகரமா வாழணும்னு நினைக்கிற உனக்கு வெளிச்சமாகவும் பிரகாசிப்பை தரும் ஜொலிப்பாகவும் நானே இருக்க போறேன். கடுமையான போராட்டங்களையெல்லாம் கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய மன உறுதியும் தான் இப்போது உனக்கான வெற்றியை தரப்போகுது. இனிமே நீ எப்பவுமே வெற்றி பெற்றே தீர்வாய் என உறுதியாக இரு. உன் நல்ல மனசுக்கும் உன்னுடைய விடாமுயற்சிக்கும் தொடர் போராட்டங்களுக்கும் முடிவாக தான் இப்போது உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். இந்த ஊரே உலகமே உனக்கு பகையாக இருந்தாலும் சரி, உற்றாரும் சுற்றாரும் எல்லாரும் உன்னை வெறுத்தாலும் சரி, எது உனக்கு கிடைச்சாலும் சரி, எது உன்னை விட்டு விலகுனாலும் சரி, உன் வாழ்க்கையில இன்னும் நீ வாழ வேண்டிய காலம் நிறைய இருக்கு. உன் வாழ்க்கை இன்னும் முடிஞ்சிடவில்லை என் செல்வமே. இனிமேதான் நீ அனுபவித்திராத சந்தோஷங்களையும் பார்க்காத உயரத்தையும் பார்க்க போற. இத்தனை நாளா வெறும் கஷ்டத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் மட்டுமே பார்த்தனே இப்போது வெற்றியின் தூரத்தை எட்டி பிடிக்க போற. உன் முயற்சிகளுக்கு பலனாக தான், என் மேல நம்பிக்கை வச்சு காத்திருந்ததின் பலனாக தான் இப்போது உனக்கானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் முன்கோபத்தால் அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. அதே போல எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுறதும் வாக்குவாதம் செய்வதும் வேண்டாம். எப்பவுமே வார்த்தைகளை கவனமாக கையாள கத்துக்கோ. வேற எதுக்காகவோ கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி இனிமேலும் வாழ்நாளை வீணாக்கி விடாதே. இனிமே உன்னுடைய சிந்தனை எப்போதுமே நடக்க போற நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே இருக்கட்டும். என்ன நடக்கணும், என்ன செய்யணும், எதை செஞ்சா வாழ்க்கை எப்படி சிறப்பாக மாறும்னு இந்த நல்ல சிந்தனை மட்டும் உனக்குள்ள இருக்கட்டும். ஏற்கனவே நிறைய விஷயங்களை நினச்சி நினச்சி கவலைப்பட்டு உன் உடம்பு ஆரோக்கியமே கெட்டு போச்சு. இனிமேலாவது உன் உடல் ஆரோக்கியம் மீதும் மன ஆரோக்கியம் மீதும் கவனம் செலுத்து. மனசை சந்தோஷமா வச்சுக்கோ, உடம்ப தெம்பா தைரியமா வச்சுக்கோ என் செல்வமே. நீ எதிர்பார்த்த பணமும் உன் உழைப்பிற்காக உனக்கு கிடைக்க வேண்டிய சன்மானமும் உன் வேலையின் மூலமாக உனக்கு கிடைக்க வேண்டிய உயர்வும் உனக்கான குழந்தை வரமும்னு எல்லாமே உன்னை வந்து சேரப்போகுது. இனிமேலும் நீ எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உனக்குள்ள உருவாக்கிக்காம, ஐயோ அது என்னாகும் இது என்னாகும்னு பயப்படாம, இப்படி ஆகிடுச்சே அப்படி ஆகிடுச்சேன்னு கவலைப்படாம பொறுமையோடும் அன்போடும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த முருகனின் வேலும் மயிலும் கூட உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே.
என்னுடைய திருவருளின் மூலமாக உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. நம்பிக்கை நிறைஞ்ச உன் வாழ்க்கையில இனி எல்லா நன்மைகளையும் நடத்தி தரும் விதமாகத்தான் உன்னை தேடி வந்திருக்கேன். என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் நிறைஞ்ச தைப்பூச திருநாளில் உன் விருப்பங்கள் எல்லாமே அழகாக நிறைவேறும். இந்த முருகனை நம்புனவங்க யாரும் ஒருபோதுமே மனசு நொந்து போய் வாழ விடமாட்டேன். நிச்சயமாக உன் மன கஷ்டங்களையெல்லாம் தீர்ப்பதற்காக தானே உன்னை தேடி அவசரமாக ஓடி வந்து பதிவை வெளியிட்டேன். நீ என் கோவிலுக்கு வரும்போது கண் கலங்கி என்கிட்ட மனசுக்குள்ளேயே வலிச்சோட வேதனையோட துடிச்சதும் எனக்கு புரிஞ்சது. அதனால தான் இனிமே நீ அழுகக்கூடாதுன்ற ஒரே முடிவோட உனக்கான நல்லதை செய்யும் நோக்கத்தோட உன் கர்ம வினைகளையெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். இனிமே என் குழந்தையான நீ கண்ணீர் சிந்தவே கூடாது என் செல்லமே. உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் பாவங்களையும் தகர்த்து உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்காக தான் நான் உன்னை தேடி வந்தேன். நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட ஒன்று இப்போது உன் கைகளில் வந்து சேரத்தான் போகுது. என் அருளால் உனக்குள்ள இருந்த எல்லா குழப்பங்களும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில நடக்க போறது எல்லாமே நல்லதாக இருக்க போகுது. இனிமே எந்த கவலையுமே உனக்கு வேண்டாம். ஏன்னா உன் வாழ்க்கையே சிறப்பானதாக மாறும்படி எல்லாத்தையுமே உனக்கு நல்லதாக அமைச்சு தர நான் வந்துட்டேன். உனக்கு இருக்கக்கூடிய திறமை என்ன, உன்னுடைய தகுதி என்னங்கிறதையெல்லாம் உனக்கே நான் வெளிப்படுத்துவேன் என் செல்வமே. நீ என்ன செய்ய போறோன்னு திக்கு தெரியாம நின்ன நேரத்துல எல்லாம் என் கைகளை பற்றி கொண்டு முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டு தானே வாழ ஆரம்பிச்ச. இப்போதும் அப்படியே முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியாய் மகிழ்ச்சிகரமாய் வாழும்படி நான் அற்புதம் செய்ய போறேன்.